पटी <laughs>

Where did

வணக்கம் பெரியவர்களை பார்த்த உடனே முட்டி போட்டு பெரியவர்கள் தான் முட்டி போடுவியா பெரியவர்களை பார்த்த பார்த்தவுடன் பணி முட்டி போட்டு வணக்கம் வைப்பீ. இருந்தாலும் வணக்கம். இருந்தாலும் சன்னை. ஒரு உண்மை சொல்றேன். சொல்லு. நீ முட்டி சொன்ன ஐயா, படிந்து வணக்கம் இல்லையா? அப்படியே போட்டு வணக்கம். வணக்கம் என்பது எவ்வளவு அழகான வார்த்தை. அது என்னடி வா தப்பா என்ன? ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. என்ன வா நக்கம்.

கொடிய விருந்து வர நேரமாக்கி விட்டுறலவா ஆமாங்க ஆகையா பிறகு சொல்லிகளை பொறுக்கி கொண்டு நேரத்தோடு வீட்டுக்கு செல் எனக்கும் மேல இருக்கிறது நானும் இருங்க என்ன ஒரு நாட்டு மன்னவருடைய கடமை என்னவென்று தெரியுமா என்ன நாட்டு மக்களுடைய குறை தீர்ப்பதுதான் நாட்டு மன்னவருடைய கடமை உண்மைதான் நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான் அப்படியே என்னுடைய குறை தீர்த்து விட்டு இந்த எடுத்து விட்டு போங்க என்ன உனக்கு குறை இருக்கிறதா ஆமாங்க என்ன உனக்கு என்ன குறையாக இருந்தாலும் நாட்டு மன்னவர் ஆனக்கின்றேன்

நீ ஒரு மணியாட்டி ஆட்டு பெண் என்று இப்போ தான் கொண்டேன் மணி ஆட்டுறத்தை தான் கூப்பிடம் வாங்க வேண்டாம் அப்படி வாதம் நீ கேட்க மொத்தம் என்னால் கொடுக்க முடியாது கொடுக்க முதல்ல கொடை இதே இடத்தில் உங்களை கட்ட எடுத்து முத்தத்தில் கொடுத்தாமல் வரவே மாட்டோமானா அது உன்னால உண்ணா அனுதாமலே அழக தூங்கல் ஆளா தாமத அழக தூண்டு ஒரு நாட்டுக்கு மன்னவணும் இப்படிப்பட்ட ஒருபது நாட்டு மன்னராக இருந்தாலும் ஆண் மகன் தானே அதனால வாங்க முத்தம் என்ன கொடுக்க முடியாது கொடுக்கவும் தெரியாது மாமா

ஏய் பெண்ணே வேண்டாம் பிடிவாதம் இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாதா நீங்கள் எத்தனை முறை எதிர்த்தாலும் சரி இந்த இடத்தை விட்டு போகவே முடியாது யாரவக்கான் அய்யோ ஏய் உன்னால் உரும நினைக்காதே இருந்தாலோ போய் விட்டுவிட்டு பிறகு தான் சின்னவென்ன வேண்டாதே சத்தியம் இருக்கின்றேன்

பார் இங்க இருந்தா கல்லுத் தண்ணி அடிப்பாளுங்க ஆடி